Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருடைய கேள்விகள். இன்னைக்கு என்ன கேள்வி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சார் ஏழாம் இடத்துல அப்படின்னா கணவன் மனைவி, ஏழாம் இடம்னா மனைவி, ஏழாம் இடம்னா கணவன். அப்போ ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் என்ன சார் பலன்? சந்திர பகவான் இருந்தால் என்ன சார் பலன்? புதன் இருந்தால் என்ன பல பலன்? இந்த மாதிரி கேள்விகள் வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க ஆக்சுவலாக. சரி, அதுக்கு உண்டான பலன் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்ற விஷயத்தை முயற்சி பண்ணியிருக்கோம். அது சம்பந்தமாக பார்ப்போம் நம்ம. உதாரணமாக ஏழாம் பாவத்தில் ஏழாம் பாவத்தில் சூரியன் இருந்தால், ஓகேங்களா, இது நம்ம முதல்ல எடுக்கும்போது ஒரு ஒரு காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயமா எடுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு லக்னத்துக்கும் நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்தில் சூரியன் இருந்தால், ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாவே கணவன் மனைவி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏழாம் இடம்னா கணவன், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ஓகேங்களா. அப்போது ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ஆளுமை மிக்க கணவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆளுமை மிக்க கணவர் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்கா? அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தூள் பறக்குவாங்க. ஏழாம் இடம் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வாக தான் இருப்ப இருப்பதற்குண்டான தன்மையே இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆளுமை மிக்க கணவராக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடம், அதாவது அக்ஷய லக்னத்துக்கு A L P லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பலன்? அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் இருந்தால் ஆளுமை மிக்க கணவர்னு சூரிய பகவான் இருந்தால் சொல்கிறோம், ஓகேங்களா. அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆளுமை சம்பந்தப்பட்ட, முக்கியமாக ஆளுமை தான் அங்கே சொல்லணும் நம்ம, ஓகேங்களா. கோ சார் கணவருக்கு ஒரு பயங்கர கோபம் வருது சார் ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால், ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தது அப்படின்னு சொன்னாவே இந்த கணவனுக்கோ மனைவிக்கோ என்ன நிகழ்வு நடக்கும்னா ரெண்டு விதமான மென்டாலிட்டி இருக்கும், ஓகேங்களா. ஒன்று வந்து நேர்மறை சிந்தனைன்னு சொல்லலாம், இன்னொன்று எதிர்மறை சிந்தனைன்னு சொல்லலாம். ரெண்டு விதமான ஆசிலேஷன் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் இருக்கு இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும், ஓகேங்களா. அப்போது கணவனுக்கோ மனைவிக்கோ கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு தன்மையாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும், ஓகேங்களா. இந்த விஷயம்தான் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் அதுக்குண்டான பலனாக சொல்லலாமான்னா சொல்லலாம்.
சார் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தது இதுதான் சார். இதுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும்போது தான் சார் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது சார், களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறது வந்து ALP லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயா, ஜென்ம லக்னத்துக்கு சொல்லலை. நம்ம ALP லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கா, அந்த மாதிரி நிகழ்வுகள் என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் பண்ணுவாங்க. கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அதிகாரம் பண்ணக்கூடிய கணவன், அதிகாரம் பண்ணக்கூடிய மனைவி அப்படின்னு சொல்லலாம். இல்லை சார், ஒரு வரன் பார்க்குறாங்க, ஒரு பெண்ணுக்கு வரன் பார்க்குறாங்க, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது சார். அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த கணவனோ மனைவியோ, ஓகேங்களா, ஒரு மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. கணவனோ மனைவியோ சார் இவர் போலீஸ்கார் வந்தால் கரெக்டாக இருக்கும், வக்கீல் வந்தால் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி நிகழ்வுகளை சொல்லலாமா? சொல்லலாம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் எல்லாமே டைரெக்டாக நம்ம என்ன எடுக்கிறோம், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு சார், செவ்வாய் என்ன சார் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அந்த இடத்துல ஹைலைட் பண்ணணும். என்ன பண்ணும் அந்த செவ்வாய் என்னத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும் சொல்லணும். ஓகேங்களா? செவ்வாய் இருந்தால் அதிகாரம் மிக்க ஒரு கணவனோ மனைவியோ. இப்போ யாரெல்லாம் அதிகாரம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸு, மிலிட்ரி இவங்கெல்லாம் தான் அதிகாரம் பண்ணுவாங்க. அப்போது அதிகாரம் மிக்க கணவனாகவும் மனைவியாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல புதன் சார், ரொம்ப நாலேஜபிளான ஒரு பொண்ணு வந்து மனைவியாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். நாலேஜபிளான ஒரு மனைவியோ கணவனோ வருவதற்குண்டான தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமா? இருக்கும். ரொம்ப நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க சார். மேபி ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுவாங்க சார் அவங்க, மேபி கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க சார் அவங்க. இல்லை சார் அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குது சார். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயத்தை சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? மீடியா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒர்க் பண்ணுவாங்க சார், இந்த மாதிரி விஷயத்தை சொல்லலாமா? சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து ஏழாம் இடத்துல புதன் தான், ரொம்ப நாலேஜபிளான பொண்ணு, அந்த பொண்ணு தான் மனைவியாக வருவதற்குண்டான தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, அடுக்கு அடுத்தது ஏழாம் இடத்துல குரு பகவான் தான். குரு பகவான் வந்து சாந்தமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். அப்போ பக்தி மிக்க ஒரு பொண்ணு வந்து மனைவியாகவோ கணவனாகவோ வருவதற்குண்டான தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய வரன் எப்படியாப்பட்ட வரன்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தை இதிலிருந்து எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஏழாம் இடத்துல குரு சார் ரொம்ப பக்திமயமாக இருப்பாங்க சார் இவங்க.
இவங்க வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க சார், ஃபைனான்ஷியல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பாங்க சார். அவங்க வீட்டில் யாரோ வந்து ஜட்ஜாகவோ வேறு இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் கன்சல்டன்சி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான தன்மை இருக்குது சார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா உபதேசம் சம்மந்தப்பட்ட உபதேசம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது டீச்சர் ப்ரொஃபஷன், இந்த மாதிரி ப்ரொஃபஷன் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குது சார் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல குருவை பார்த்தோம் இல்லையா? அதுக்கு அடுத்தது முக்கியமாக சுக்கிர பகவான் இருந்தால்னா என்ன பண்ணும்? ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் ஜென்ரலாக சொல்கிறது களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த லக்னங்களுக்கு அதனுடைய தன்மைகள் மாறும் அப்படின்ற விஷயத்த பேச போகிறோம். ஓகேங்களா? அப்போ என்னன்னா ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னால் களத்திரம், கணவனோ மனைவியோ மனைவியோ அவங்களுக்கு விருப்பமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப பாசம் மிக்கவர்கள், ஆசை மிக்கவர்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து நாட்டமாக இருக்கக்கூடிய தன்மை, பொருள் நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக ஈர்ப்பு இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை, பொருளியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமான நாட்டம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? விருப்பங்கள் வந்து எல்லாமே மாறுபடக்கூடிய தன்மை, உங்கள் மீது பாசமாக இருக்கக்கூடிய ஒரு வரனாக வருவ வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் சார். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன அப்படின்னா, உங்களுடைய கணவனோ மனைவியோ, ஓகேங்களா, கணவனோ மனைவியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மையான நிலைமையில் இருக்கிறவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இவங்க பார்க்குறது கொஞ்சம் ரிச்சாக பார்ப்பாங்க. இல்லை சார், கொஞ்சம் வயது வித்தியாசம் கொஞ்சம் இருக்கும் சார், உங்களை விட வயது மூத்தவர்களாக ஒரு தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ வயது மூத்து மூப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கணவன், வயது மூப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மனைவி, உங்களுக்கு வரன் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஏழ்மையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வரனாக அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் இப்படின்னு வரன் சொல்லலாமா? சொல்லலாம். பலன் வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய தன்மை எதை சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாலேஜபிள், ரொம்ப வந்து அதிகமாக ஆசைப்படக்கூடிய ஒரு கணவனோ மனைவியோ, வித்தியாசமான சிந்தனை கொண்ட மனைவியோ கணவனோ இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி ராகு கேது ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு வந்து எதை சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு சார் அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வேற கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ஒரு வரன் வருவதற்குண்டான தன்மை இருக்கா அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு வரன் வருவதற்கான தன்மை இருக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக நீங்கள் சொல்ல முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இப்போ லக்னத்தில் ராகு பகவான் இருப்பாரா? ஓகே, உங்களுடைய மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்காக வந்து பெரு பெரிய ஒரு ஆசை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு அவங்க வந்து பக்திமயமாக இருப்பதற்கு எல்லாமே கான்டெஸ்டாக மாறும். நீங்கள் ஆசை மிக்கவர்களாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதை பண்ணணும் இது பண்ணணும்னு ஒரு பொருளியல் சம்மந்தப்பட்ட ஆசையில் ஜாஸ்தியாக இருப்பீங்க. ஆனால் அவங்களுடைய நிகழ்வுகள் நான் பக்திமயமாக இருக்கணும், விரக்தி மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கணவனோ மனைவியோ இல்லை பக்திமயமான ஒரு கணவனோ மனைவியோ வருவதற்குண்டான தன்மை அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய நிகழ்வை எப்படி பார்க்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி நம்ம பேசலாமான்னா பேசலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்காக பார்ப்போம் நம்ம. இப்போ மேஷ லக்னம் ALP லக்னம், ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு அதிகாரம் மிக்க கணவன், அதிகாரம் மிக்க மனைவி, இதெல்லாம் வந்து பேசணும் நம்ம. ஓகேங்களா? அவங்க ஆட்சி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அமைப்பு. இந்த மனைவி வரக்கூடிய மனைவியை வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பு இருக்கும்னா நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய இருக்கும். கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. இது வந்து நமக்கு வந்து நிறைய விஷயத்தை முரண்பாடான ஒரு கருத்துக்கள். ஏற்கனவே மேஷ லக்னம் நம்மளே கொஞ்சம் ஹீட்டான பார்ட்டி தான். ஓகேங்களா? அப்போ ஏழாம் பாவத்தில் சூரியனை சூரிய பகவான் இருக்கும்போது அதுவும் ஹீட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஹீட்டும் ஹீட்டும் ரப் ஆகும். ஓகேங்களா? அதனுடைய தன்மை எப்போ ஒரு புகைச்சலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? ஒரு நெருப்பு இருக்குது, அது மேலே தண்ணி ஊற்றுனா எப்படி இருக்கும்? உள்ளவே அமைதியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க ஆளுமை பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இது ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள். அவங்க அவங்களுடைய கோபங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானத்தின் மேலே கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா இவர் ச சம்பாதிக்கவே மாட்டேங்கிறாரு, இவங்க குடும்பம் ஏன் இப்படி பண்ணுது, ஏன் மாமியார் வந்து இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னு அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து உங்கள் அம்மா வந்து அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அவங்களுக்கு வந்து அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகேங்களா? இது வந்து சூரியன் ஏழாம் பாவத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? ஏதோ ஒரு ப்ரெஷர் அவங்களை கிரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷரே வந்து அவங்களுக்கு வந்து நெகட்டிவான ஒரு மனப்பான்மையை கிரியேட் பண்ணுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இதே ஏழாம் இடத்துல மேஷ லக்னம் வரும்போது ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்ததுன்னா, சந்திர பகவான் ஏற்கனவே சொன்னோம், இவங்களுக்கு மைண்ட் ஆசிலேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மைண்ட் ஆசிலேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறத விட இந்த சூரியன் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் இருக்கார் அப்படின்ற மாதிரி அமைப்பு வருது. அப்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆசிலேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அதனாலேயே வந்து உங்களுக்கு டென்ஷன் கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை குடும்பத்துக்கும் அவங்க பேசுகிறதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு டென்ஷன் ஆவாங்க. அவங்க உங்கள் குடும்பத்தை பார்த்தா ஆகாது. உங்கள் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த விஷயங்கள் தான் ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு விஷயமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ சார் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன சார் பலனு? ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் அவங்க அங்கே இருக்குன்னு சொல்லும்போது பாசமாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாம் பாசமாக இருக்கும்போது ஆசையாக இருக்கும்போது இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கான்ட்ரவர்சி ஜாஸ்தியாக இருக்க இருப்பதற்குண்டான, ஏன்னா உங்களுக்கும் அதனுடைய தன்மைக்கும், ஏன்னா லக்னாதிபதியே இப்போ ஏழாம் இடத்துல உட்கார்ற மாதிரி கணக்கு, ALP லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற அமைப்பு. அப்போது ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத ஒரு தன்மை இருக்குமா? இருக்கும். ரப்பிங் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாமான்னு சொல்லலாம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது இப்போ புத பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் சார், அது என்ன சார் பலனை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே ஒரு டென்ஷன் பார்ட்டி. ஓகேங்களா? லக்னம் மேஷ லக்னம், ஏழாம் இடத்துல வந்து புத பகவான் இருக்கும் இருக்கிற அமைப்பு, அவங்க வந்து அதிபுத்திசாலின்னு சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வில் இருப்பாங்களான்னா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதிபுத்திசாலின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு, இதனாலேயே அந்த அதிபுத்திசாலித்தனம் அப்படின்ற ஒரு நிகழ்வுனாலேயே ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத ஒரு தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி ஜாஸ்தியாக இருக்கும், ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஓகேங்களா, உங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவங்க வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக இருப்பாங்க, இன்டெலிஜென்ட்டான ஒரு மனைவி வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ரொம்ப நாலேஜபிளாக வந்து சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாலேஜபிளான ஒரு பர்சன் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது என்னென்னா ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது நம்ம பேசினா கூட கொஞ்சம் நம்ம கவனித்து பேசும்போது கொஞ்சம் வந்து அதனுடைய தன்மைகள் எல்லாமே மாறுபடக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். நீங்கள் பேசும்போது அமைதியாக போயிடுவாங்க அவங்க.
ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ஃபேவரபுளாக இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். குரு பகவானுடைய தன்மை அப்படின்னா தனிந்த தன்மைன்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லலாம். இதே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தார் அப்படின்னு சொன்னான், சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நம்ம ஏற்கனவே பேசணும், கருத்து அவங்களுடைய வயது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஒரு மூப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒத்து வருமா? அவங்க ஸ்லோவாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் இடத்துல சனி பகவான் தானே, சனி வந்து எப்போவுமே வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லுவோம் நம்ம. அவங்க ஸ்லோவாக இருப்பாங்க, நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எப்போவுமே மேஷ லக்னம்னு வந்தாவே நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தன்மை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த விஷயமே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருமானா கண்டிப்பாக வரக்கூடிய தன்மை இருக்குமானா கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? சார் சனி பகவான் அங்கே உச்சமாக இருக்கிறது, உச்சமாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சார் ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கு சார், எப்படி சார் அது? ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற அமைப்பு ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துக்குரியவனே இருக்கிறார். துலா ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்போ அதனுடைய தன்மை நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். ஆசையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக செலவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. அப்படின்னு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். நிறைய சென்டெல்லாம் பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணக்கூடிய தன்மையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அது நன்மையான ஒரு பலனை கொடுக்குமான்னா நன்மையான பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். இதே ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் சரி, இந்த ஆசைக்கு நம்மளுடைய நிகழ்வுக்கும் அந்த நிகழ்வுக்கும் ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்ததுன்னா அவங்களுடைய ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும் மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிற அமைப்பு தோஷமே இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் வந்து பெரிய பிரச்சனை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இல்லை, தோஷமே இல்லைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக, ஏன்னா இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும்னே நினைப்பாங்க. ஓகேங்களா? அது சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லியே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் நான் மனசுக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சி ஏதாவது தப்பு தப்பாக பண்ணுறதுக்கு கூட ஒரு கணவனோ மனைவியாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
ஆனால் இவங்களை வந்து ஏழாம் இடத்துல இருக்க ராகு கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. சார் என்ன சார் பலன் சொல்லலாம்? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய நிழலை நீங்களே பார்க்குற மாதிரி ஒரு தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேது அப்படின்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கா? இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவனோ மனைவியோ பக்திமயமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? விரக்தி மனப்பான்மை, பக்திமயப்பாங்க. பட் இந்த லக்னத்துக்கு, மேஷ லக்னத்துக்குன்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிற அமைப்பு உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.